சார் வணக்கம். Press sir.
வெற்றியை நம்ம பார்க்க வேண்டியது, வெற்றியை பார்க்க வேண்டியது வென்றவர்கள். நாம அது நேர்மையா வந்ததான்னு பார்க்க வேண்டியதுதான் நம்ம வேலை.
மாபெரும் வெற்றியா இருக்கு.
அது மாபெரும் வெற்றி, வெற்றியாளர்களின் சந்தோஷம். நமக்கு அதுல சந்தோஷம் இருக்காங்கிறத தான் நாம் ஆராய வேண்டும்.
தேசிய இந்த தமிழகத்துல வந்து எல்லாருமே வலுக்கக்கூடிய வலிமையான ஒரு போரா எதிர்பார்க்குறீங்க? ஒரு எளியோருக்கும் புரியாத தன்மையில தான்
புரிய வைக்கணும். உங்களுக்கு அதுல பொறுப்பு இருக்கு, எனக்கு பொறுப்பு இருக்கு. என்னால முடிஞ்ச அளவு நான் செய்யறேன். நீங்களாம் தயவு செய்து அதுக்கு உதவி பண்ணணுங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள்.
உங்களுடைய தயாரிப்பில் திரு ரஜினிகாந்த் அவர்கள் சுந்தர் சி அவர்கள் வந்து புரிஞ்சிருக்காங்க. அது எதனால இன்னும் இணையர்களுக்கான வாய்ப்பு இருக்கா?
அதாவது இணையறதுக்கு வாய்ப்புங்கிறது வந்து அதான் போட்டிருக்காருல பேப்பர்ல, அதுதான் அவருடைய கருத்து. என்னுடைய கருத்து, நான் முதலீட்டாளன், என்னுடைய நட்சத்திரத்துக்கு பிடித்த கதையை எடுப்பதுதான் எனக்கு ஆரோக்கியமானது. அதுதான் பண்ணிருக்கோம்.
அது முரண்பாடா இருக்குதா?
இல்ல, அவருக்கு பிடிக்கிறவரெல்லாம் நாங்க கதை கேட்டுக்கிட்டே இருப்போம்.
அப்போ புதியவர்களுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா?
வாய்ப்பு இருக்கு, எதிர்பார்க்கிறோம்.
எதிர்பார்க்கலாம்.
கதை நல்லா இருக்கணும், அவ்வளவுதான்.
நீங்க தயாரிக்க போற இந்த படத்துல ரஜினி சார் நீங்களும் ஒன்னா இணைந்து நடிப்பீங்களா சார்?
மதுரை ப்ரோக்ராம்.
அதுதான் நாங்க இன்னொரு கதை தேடிக்கிட்டு இருக்கோம். இப்போதைக்கு இது பண்ணிட்டு இருக்கோம்.
எந்த மாதிரியான கதை எதிர்பார்க்கலாம் சார்? ஒரு அரசியல்
எதிர்பாராததை எதிர்பாருங்கள். வணக்கம்.